ஒருத்தவங்களுக்கு நல்லா சமைக்க வரும். பட் இவங்க போயிட்டு ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வீட்ல இருந்து தான் பண்ணணும். அப்படின்றப்போ இதே ஃபுட் ஐட்டம்ஸ நம்ம ஸ்விக்கில வந்து சேல் பண்ண முடியும். அவங்க வந்துட்டு அப்பா, அம்மா, 2 பசங்க. அவங்க வந்து இப்போ ஃபுட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மசாலாஸ் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். Okay ma'am.
அம்மா வந்து நல்லா சமைக்கிறாங்க. அத வந்து பசங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. இதுக்கு என்ன இன்வெஸ்ட்மென்ட் தேவை?
ம்.
ஒரு காஸ்மெட்டிக் பிராண்ட் அவங்க.
ஓகே.
5000 ருபீஸ் இன்வெஸ்ட்மென்ட்ல அவங்க கிச்சன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பல கோடி பிசினஸ் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு 18 கோடி வெறும் ஆன்லைன்ல மட்டும் சேல்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கிராஜுவலா ஸ்டெப் பை ஸ்டெப் போறப்போ என்ன நடக்கும்னா, உங்களுக்கு இன்வெஸ்ட்மென்ட் ரொம்ப கம்மியா தான் தேவைப்படும் இனிஷியலா. ஒரு ஷாப்பு அந்த மாதிரி போகணும்னா தான் மினிமம் 5 to 10 lakhs தேவைப்படும். இனிஷியலா நீங்க வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்கன்றப்போ இன்வெஸ்ட்மென்ட் பெருசா தேவைப்படாது. இப்போ ஆன்லைன்ல இப்போ ஒரு பேக்கிங் கோர்ஸ் எடுத்தீங்கன்னா அவங்க 15,000 20,000 சொல்றாங்கன்னா நிறைய பேரால அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ அப்ப இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னா, அது ரிலேட்டடான லோக்கல் பாடிஸ்க்கு நீங்க போய் அப்ரோச் பண்றப்போ உங்களுக்கு இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னா இந்த லிங்க்ல போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்கன்னு நீங்க வந்து ஒரு அமேசான் லிங்க் கொடுத்து, அமேசான் அஃபிலியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
Okay ma'am.
சரிங்களா? ஸோ அந்த அஃபிலியேட் லிங்கை நீங்க போய் கிரியேட் பண்ணிட்டு அந்த லிங்கை கொடுக்குறப்போ அந்த லிங்கை கிளிக் பண்ணி யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அதுல உங்களுக்கு ஒரு கமிஷன். ஃப்ரான்ச்சைஸ்ல தான் நிறைய ரிஸ்க் இருக்கு. நம்ம அந்த பிராண்ட் நம்மளுக்கு ப்ராப்பரா சப்போர்ட் பண்ணலன்னா நம்மளால அதை கண்டினியூஸா ரன் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம அதுல எஃபர்ட்டுமே ரொம்ப ஜாஸ்தி.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ House wife ஆ இருக்கவங்களுக்கு என்ன பிசினஸ் பண்ணலாம்? அதுவும் வீட்ல இருந்து என்னென்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஸோ இப்போ 25ல இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு டாப் 5 பிசினஸ் ஐடியாஸ்னா என்ன மேம்?
சூப்பர்மா. இந்த டாப் 5 ஐடியாஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஸ்னஸ்ன்றது வேற, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ன்றது வேற. இப்போ House wife அப்படின்னா அவங்களால வெளியில போய் ஒரு விஷயத்த பண்ண முடியல அப்படின்றதுனால தான் அவங்க வந்து வீட்ல இருந்து ஒண்ணு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம ஆளுங்க போட்டோ இல்லை வந்துட்டு ஒரு ஷாப்பாவோ தான் ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப எல்லாருமே வந்துட்டு பிஸ்னஸ் அப்படின்னாவே ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும், இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு ஷாப் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது இல்லாம நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா ஃப்ரான்ச்சைஸ்ல தான் நிறைய ரிஸ்க் இருக்கு. நம்ம அந்த பிராண்ட் நம்மளுக்கு ப்ராப்பரா சப்போர்ட் பண்ணலன்னா நம்மளால அதை கண்டினியூஸா ரன் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம அதுல எஃபர்ட்டுமே ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க House wife ஆ வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டா அதை ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறமா எப்போ வந்துட்டு அதுலேருந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் நல்லா வருதோ அந்த டைம்ல வந்துட்டு அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பிஸ்னஸ் மாடலாக ஆட் பண்ணி அதை நெக்ஸ்ட் லெவலாக பிஸ்னஸாக அவங்க வந்து கொண்டு போகலாம். இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு நல்லா சமைக்க வரும். அதாவது சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு இது எல்லாமே நல்லா வைப்பாங்க. பட் இவங்க போயிட்டு ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வீட்ல இருந்து தான் பண்ணணும். அப்படின்றப்போ, இதே ஃபுட் ஐட்டம்ஸ நம்ம ஸ்விக்கில வந்து சேல் பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, FSSAI licence வாங்கிட்டு பண்ணலாம். இல்ல இந்த மாதிரி லைவ் ஃபுட் ஐட்டம்ஸ் குக் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நெனைச்சாங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்து நெறைய ஃப்ரீ கோர்சஸ் இருக்கு. இந்த பொடி, மசாலா ஐட்டம்ஸு இதெல்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்றதுன்னு கவர்மெண்ட் ரிலேட்டடாவே நெறைய ட்ரெய்னிங்ஸ் இருக்கு. ஸோ இவங்களுக்கு ஃபுட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ற பட்சத்துல, இவங்க ஃபுட் ரிலேட்டடான ஏதாவது ஒரு கோர்ஸ போய் அட்டெண்ட் பண்ணலாம். பேக்கிங்க்கு கோர்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் கோர்ஸே இருக்கு. இந்த பொடிஸ், மசாலாஸ், பிக்கிள்ஸ், தொக்கு வெரைட்டீஸ், அந்த இப்போ வந்து வேல்யூ அடிஷன் பண்றாங்க இல்லையா? நெறைய வேல்யூ அடிஷன் பண்றாங்க. ஸோ அது ரிலேட்டடா கவர்மெண்ட்லயே நெறைய கோர்சஸ் இருக்கு. அந்த கோர்சஸ்ல ஏதாவது ஒண்ணு போய் அவங்க கத்துக்கிட்டு, அந்த ஸ்கில்ல கெயின் பண்ணிட்டு, ஃபர்ஸ்ட்டு அவங்களே அத பண்ணி, அவங்க சர்க்கிள்ல இருக்கிறவங்களுக்கு அத சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ரிவ்யூஸ் எப்படி இருக்குன்றத வாங்கிட்டு, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணணுன்றதுக்கு நான் ரொம்ப படிச்சிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபோன் இருந்தா போதும், நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிடலாம். அத ஃபோட்டோ எடுத்து, வீடியோ எடுத்து நம்ம சோஷியல் மீடியால ஷேர் பண்ணணும். ஸோ அப்ப வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 10 கஸ்டமர் இருக்கிறவங்க ஒரு 50 கஸ்டமர் ஆவாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ் வரும். எப்படின்னா, வர ஆர்டர்ஸ்க்கு என்னால மட்டும் தனியா வேல பார்த்து, அந்த ஆர்டர்ஸ என்னால ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல அவங்க இன்னொரு ஆள எடுத்துக்கலாம். பார்ட் டைமாவோ, ஃபுல் டைமாவோ அவங்களுக்கு இருக்கிற ஆர்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்கள ஆளுங்கள எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிராஜுவலா ஸ்டெப் பை ஸ்டெப் போறப்போ என்ன நடக்கும்னா, உங்களுக்கு இன்வெஸ்ட்மென்ட் ரொம்ப கம்மியா தான் தேவைப்படும் இனிஷியலா. ஒரு ஷாப்பு அந்த மாரி போணும்னா தான் மினிமம் 5 to 10 lakhs தேவைப்படும். இனிஷியலா நீங்க வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்கன்றப்போ, இன்வெஸ்ட்மென்ட் பெருசா தேவைப்படாது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு யார் மேலயும் டிபெண்டன்சி இருக்காது. நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ, இல்ல வந்து உங்க அப்பா கிட்டயோ போய் உங்க இன்வெஸ்ட்மென்ட்க்காக நீங்க கேட்கணுன்ற அவசியம் இருக்காது. இன்னொன்னு என்னன்னா, ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம மட்டும் தான் ஃபர்ஸ்ட்டு பண்றோம். மிஞ்சி போனா நம்ம போடுற அந்த இன்கிரீடியன்ட்ஸ் அது மட்டும் தான் நம்மளுக்கு லாஸ் ஆகுமே தவிர, அத தாண்டி பெரிய லாஸ்ன்னு எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம ரெண்ட் குடுக்க தேவையில்ல, ஸ்டாஃப் சேலரி குடுக்க தேவையில்ல, எதுவுமே. ஸோ இந்த சிஸ்டம் நம்மளுக்கு வொர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்கேல் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி எப்பவுமே கிராஜுவலா போறது தாம்மா நல்லது.
இப்போ வந்து நீங்க சொல்லும்போதே கவர்மெண்ட்ஸ் நெறைய வந்து ஆஃபர்ஸ் குடுக்குறாங்க. அவங்க வந்து நெறைய ட்ரெய்னிங்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இத பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன டவுட் வரும்னா, இந்த ட்ரெய்னிங்லாம் எங்க இருக்கு? நான் எப்படி வந்து அத வந்து தெரிஞ்சுக்க முடியும்? அது எந்த ஒரு வெப்சைட்ல இருக்கா? இல்ல வந்து அதோட டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படின்ற மாரி கேட்பாங்க. ஸோ அது தெரிஞ்சா அப்படியே சொல்லுங்க.
MSME government side இருக்கு இல்லைங்களா?
ஓ.
அதுல போய் பார்க்கலாம். அப்படி இல்ல உங்க உங்க ஏரியா பக்கத்துல வந்துட்டு MSME office ஏதாவது இருக்கு அப்படின்னா, அங்கேயுமே நீங்க போய் பார்க்கலாம். ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் என்டர்பிரைசஸ்னுக்குன்னு ஆஃபீஸஸ், டெவலப்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்கும். ஸோ அங்க போனீங்கன்னாவே வந்துட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நெறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கு. இப்போ TN rice அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ்.
ஓ.
அதுல வந்துட்டு விமென் ஆன்டர்பிரினர்ஸ், அதாவது ரூரல்ல இருக்கிற விமென் ஆன்டர்பிரினர்ஸுக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவே டீ அண்ட் ரைஸ்ன்ற ஒரு ஃபோரம் இருக்கு.
ஓகே.
ஸோ அங்க போனாலும் அங்கேயும் நெறைய ட்ரெய்னிங்ஸ் குடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் என்னன்னா நம்ம கொஞ்சம் தேடி போணும்.
ம்.
இப்போ ஆன்லைன்ல இப்போ ஒரு பேக்கிங் கோர்ஸ் எடுத்தீங்கன்னா, அவங்க 15,000 20,000 சொல்றாங்கன்னா, நெறைய பேரால அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அப்ப இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னா, அது ரிலேட்டடான லோக்கல் பாடிஸ்க்கு நீங்க போய் அப்ரோச் பண்றப்போ, உங்களுக்கு இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
இப்போ வந்து நெறைய பேருக்கு நெறைய ஸ்கில்ஸ் இருக்கும். ஆனா இது பிசினஸா மாத்தலாம் அப்படின்ற ஒரு இதே இருக்காது.
ம்.
ஸோ இதெல்லாம் பிசினஸா மாறுமா அப்படின்னு வந்து தெரியாது.
ம்.
ஸோ என்னென்ன ஸ்கில்ஸ் வந்துட்டு அப்படியே வந்து பிசினஸா மாத்துறதுக்கு வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேம்? என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப முக்கியமா வந்து House wife ஆ இருக்கவங்க வந்து லேர்ன் பண்ணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Okay. See, first of all இது பிசினஸா மாறுமா அப்படின்னு நெனச்சு ஒரு ஸ்கில்ல கத்துக்கிறத விட, நான் மனசுக்கு புடிச்சு நான் என்ன செய்வேன் அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
ஓகே.
சரி, உங்கள கேட்டா, நீங்க என்ன பண்ணா ஹேப்பியா இருப்பீங்க? இந்த விஷயம் பண்ணா நான் ஹேப்பியா இருப்பேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பாட்டு பாட பிடிக்கும். நான் பாட்டு பாடிட்டே இருந்தா எனக்கு ஹேப்பியா இருக்கும். இல்ல எனக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும். இல்ல எனக்கு வரைய பிடிக்கும். அந்த மாரினா நீங்க என்ன சொல்லுவீங்க?
எனக்கு வந்து புக்ஸ் படிக்கிறதுக்கு பிடிக்கும்.
புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அந்த புக்ஸ் படிக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும்.
ஓ.
ஆனா, அந்த ஒரு பிசினஸ வச்சு இந்த ஸ்கில்ல நான் வளர்த்துக்கணும் அப்படி யோசிக்கக் கூடாது.
ஓகே.
எனக்கு இது ஒண்ணு புடிச்சிருக்கு பண்றதுக்கு. அத நான் பிசினஸா மாத்தலாமா? அப்படிதான் யோசிக்கணும். நம்ம ரிவர்ஸ்ல வரக்கூடாது. ஸோ இப்ப புக்ஸ் படிக்கிறதுன்னு சொன்னீங்க இல்லையா? புக்ஸ் படிக்கிறதுனால என்னன்னா, நெறைய பேரால புக் படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. உங்களுக்கு புக் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. புக் படிக்கிறதுக்கு உங்களுக்கு புடிச்சிருக்கு. இப்ப சில பேருக்கெல்லாம் புக் எடுத்தா ஒரு 2 பேஜ் தாண்டுறதுக்குள்ளயே தூக்கம் வந்துரும். ஸோ அவங்கலாம் வந்து புக் சம்மரிஸ் அவங்களுக்கெல்லாம் கேட்க பிடிக்கும்.
ஓகே. ம்.
இப்ப நெறைய பாட்காஸ்ட் இருக்கு. நெறைய இன்ஸ்டாகிராம் சேனல்ஸும் இருக்கு. யூடியூப் சேனல்ஸும் இருக்கு. ஸோ நீங்க அந்த மாரி ஒரு சேனல் கிரியேட் பண்ணி, நீங்க வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம் வீடியோஸ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சைக்காலஜி ஆஃப் மனின்னு ஒரு புக் இருக்கு. இப்ப ரீசென்ட்டா ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்ப அந்த புக்ல இருந்து எனக்கு புடிச்ச இந்த 5 விஷயங்கள், இத நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், இத நான் படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல போட்டுட்டு, ஸோ அந்த எனக்கு உங்களுக்கு இந்த புக் வேணும் அப்படின்னா, இந்த லிங்க்ல போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்கன்னு நீங்க வந்து ஒரு அமேசான் லிங்க் குடுக்கலாம். அமேசான் அஃபிலியேட்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
Okay ma'am.
சரிங்களா? ஸோ அந்த அஃபிலியேட் லிங்க்க நீங்க போய் கிரியேட் பண்ணிட்டு அந்த லிங்க்க குடுக்குறப்போ, அந்த லிங்க்க கிளிக் பண்ணி யார் பர்ச்சேஸ் பண்ணாலும், அதுல உங்களுக்கு ஒரு கமிஷன் வரும். ஸோ இந்த மாதிரி எந்த ஸ்கில்லா இருந்தாலும் சரி, அத வந்து பிசினஸா கன்வெர்ட் பண்ண முடியும். பட் உங்களுக்கு வராத விஷயத்த நீங்க கத்துக்கிட்டு அதுலருந்து பிசினஸ் பண்ண முடியாது.
Okay ma'am. இப்போ வந்து ஹோம் பிசினஸ் அப்படின்னு பார்க்கும்போது நெறைய சொன்னீங்க. ஒரு சின்ன ஸ்கில்ஸ்ல இருந்து, இல்ல அவங்க பண்ணக்கூடிய ஒரு சமையல்ல இருந்து, ஃபுட்ஸ்ல இருந்து எல்லாமே சொன்னீங்க. ஸோ ஒரு பிசினஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது, அட்லீஸ்ட் இவ்ளோவாவது நீங்க வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஏதாவது ஒரு லிமிட்டட் இருக்கா மேம்?
ரீசென்ட்டா நான் பார்த்து ரொம்ப வியந்து போன ஒரு பிசினஸு.
கூட பின்னுவாங்க இல்லைங்களா?
ம், ம்.
அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் தேவைப்படும்?
ரொம்ப ரொம்ப கம்மியா.
1000, 2000 இருந்தாலே போதும். ஒரு ஒரு தேவையான அளவுக்கு அந்த கூட தர ஒயர போதும் வாங்கிரலாம்.
இருந்தா போதும்.
ஒருத்தவங்க வந்து அவங்க பாட்டி நல்லா கூட பின்றாங்க. அந்த கூட பின்றத வந்துட்டு அவங்க வந்து நல்லா வீடியோஸ் எடுத்து, ஃபோட்டோஸ் எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு கூட 2 கூட பின்னிட்டு இருந்தவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இன்னைக்கு பெரிய பிராண்டாவே ஆயிருக்காங்க. ஸோ மனி வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அப்புறம் நெறைய டைம் நான் இந்த ஃபேமிலி பத்தி சொல்லியிருக்கேன். அவங்க வந்துட்டு அப்பா, அம்மா, 2 பசங்க. அவங்க வந்து இப்போ ஃபுட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மசாலாஸ் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். Okay ma'am.
அம்மா வந்து நல்லா சமைக்கிறாங்க. அத வந்து பசங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. இதுக்கு என்ன இன்வெஸ்ட்மென்ட் தேவ?
ம். புரியுது, புரியுது.
ஒண்ணுமே இல்ல. ஃபோன் மட்டும் இருந்தா போதும்.
ம்.
அது வீடியோஸ் எடுத்து போடுறாங்க. நெறைய ஃபாலோவர்ஸ் வராங்க. அவங்க கிட்ட நெறைய பேரு டவுட்ஸ் கேட்கறாங்க. இட்லி மாவு எப்படி அரைக்கணும்? நம்ம எப்படி ஒரு அக்கா கிட்டயோ, அம்மா கிட்டயோ டவுட்ஸ் கேட்போமோ, அந்த மாதிரி கமெண்ட்ல எல்லாரும் கேட்கறாங்க. ஒரு 1 இயர், 2 இயர் கழிச்சு அவங்க ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்றாங்க.
ஓகே.
இட்லி பவுடரு, இட்லி பொடி இந்த மாரி ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்றாங்க.
நானும் அந்த வீடியோ பார்த்துருக்கேன்.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 500 ஆர்டர், 1000 ஆர்டர் பண்றாங்க அவங்க.
ம்.
அவங்க எந்த இன்வெஸ்ட்மென்ட் வச்சும் ஸ்டார்ட் பண்ணல. கரெக்ட்டுங்களா? ஸோ முன்னாடியெல்லாம் கஷ்டங்க. சோஷியல் மீடியா இல்லாதப்ப ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா, குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 லட்சமாவது தேவைப்படும். ஒரு கடை வைக்கணும் நீங்க. அத நீங்க வந்து எடுத்துட்டு போணும். இப்ப அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ஃபோனு ஃபோனு அந்த ஃபோனு நம்ம முக்காவாசி நேரம் நம்ம சோஷியல் மீடியால தான் இருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம கன்சியூமரா இருக்கோம்.
ம்.
அதாவது அந்த வீடியோஸ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அந்த கன்சியூமருக்கு ஆப்போசிட் சைடு வந்து நம்ம வீடியோ கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னாவே, அந்த மூலியமாவே நம்ம பிசினஸ் என்ன பிசினஸா இருந்தாலும் சரிங்க. இப்போதைக்கு நீங்க வந்துட்டு ஏரோப்ளேன் விக்கணும்னா கூட சோஷியல் மீடியால வித்துரலாம். அந்த மாதிரி சொல்றேன். லைக் Instagramல இல்ல, LinkedIn மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல. ஸோ அதுக்குன்னு பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ ஏ கிளாஸ் ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் கூட நம்மளால இப்போ சோஷியல் மீடியால சேல்ஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா மேம். அந்த வயர் பின்றது கூட, அந்த மாரி ஒரு சின்ன சின்ன விஷயமும் அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நம்ம இன்வெஸ்ட்மென்ட்டா ஒரு 2000, 3000 மட்டும் போட்டாலே போதும்.
போதும்.
பயங்கரமா அது இன்னும் வந்து கஸ்டமர்ஸ் வர வர அப்படியே நம்ம இன்கிரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாரி தான் அந்த மாவு இது பண்றது.
ஆமா.
ஸோ இதுக்கு எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஒரு 5000க்குள்ள இருக்க மாரி தான்.
ம்.
ஸோ இந்த மாரி 5000க்குள்ள இருக்கிற மாதிரி வேற எந்த ஒரு இது இருக்கு மேம்?
இது Cosmetics பண்றாங்க.
Business?
வில்வான்னு ஒரு பிராண்ட் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு காஸ்மெட்டிக் பிராண்ட் அவங்க.
Okay.
5000 rupees இன்வெஸ்ட்மென்ட்ல அவங்க கிச்சன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பல கோடி பிசினஸ் பண்றாங்க.
Okay, okay ma'am.
So அந்த மாதிரி எந்த பிசினஸா இருந்தாலும் நம்மளால ஸ்டார்ட் பண்ண முடியும். ரீசென்ட்டா ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். அவங்க வந்துட்டு ஆன்லைன்ல மெட்டர்னிட்டி வேர் இருக்கு இல்லையா?
ஆ. ம்.
அது வந்து சேல் பண்றாங்க.
ம்.
ட்ரெஸ்ஸு, நைட்டி அந்த மாரி மெட்டர்னிட்டி டைம்ல போடுற ட்ரெஸ்ஸஸ்.
ம்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு 18 கோடி வெறும் ஆன்லைன்ல மட்டும் சேல்ஸ் பண்றாங்க. ஜஸ்ட் ஃபியூ பீசஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களே ஆள் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு 25, 26 வயசு. அவங்க வந்துட்டு 18 கோடி Turn over பண்றாங்க. பட் இது வந்து எல்லாராலயும் பாசிபிளா?
ம்.
அப்படின்னு கேட்டா இல்ல தான். பட் ஆனா வந்து எல்லாருமே ட்ரை பண்ணணும்னு நான் சொல்றேன்.
ம்.
ட்ரை பண்ணா தான் நம்மளுக்கு வருதா இல்லையானே தெரியும்.
கண்டிப்பா மேம்.
யாருக்குள்ள என்ன ஸ்கில் ஒளிஞ்சிருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது.
ஓ! ஏன்னா நீங்க சொன்னது கரெக்ட்டா, நான் சும்மா ஒரு புக் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு பின்னாடி இவ்ளோ இருக்கு. நம்ம சாதாரணமா ஒரு விஷயம் நெனைக்கிறோம். அதுக்கு பின்னாடி அத எவ்ளோ வேணாலும் பிசினஸா மாத்தலாம் அப்படின்ட்டு நெறைய சொல்லி.
நெறைய பொட்டன்ஷியல் இருக்குமா.
Yes ma'am. இப்போ வந்து ஒரு 5000 இருந்தாவே வந்து இவ்ளோ விஷயங்கள் நம்ம வந்து பண்ண முடியுது. இப்ப House wife ஆ இருக்கவங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேற என்ன விஷயத்த இப்படி ஒரு 5000க்குள்ள இது பண்ணலாம் மேம்? எனக்கு ஒரு 5 பிசினஸ் இது மட்டும் சொல்லுங்களேன்.
ஃபுட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
காஸ்மெட்டிக்ஸ் வீட்லயே ஹோம் மேடு காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி சோப்ஸு, ஷாம்பூ, அந்த குளியல் பொடி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். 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 Okay ma'am.
அதுக்கப்புறம் வந்து ஜுவல்லரீஸு, ஆக்சஸரீஸு இது எல்லாமே வந்து சேல் பண்ணலாம்.
ம். ஓ.
இப்ப நெறைய பேரு வந்துட்டு கையிலேயே வந்து ஜுவல்லரீஸ் எல்லாம் பண்றாங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களும் ட்ரை பண்ணலாம். வாங்கி சேல்ஸ் பண்ற எது வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இப்போ சில பேர் பார்த்துருக்கேன். கப்புல வந்துட்டு கஸ்டமைஸ்டா அதுல ஒரு டால் மாதிரி பண்ணி, அதெல்லாம் பண்ணி தராங்க.
ஹார்ட் ஒர்க் மாரி.
ஆர்ட் ஒர்க் மாரி பண்றாங்க.
ம். ஓகே.
ஆம், நெறைய ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அத ஆன்லைன் இதெல்லாம் யாராவது கத்துப்பாங்களா? அப்படின்னு நெனைப்போம்.
ஆனா ஏன் எல்லாருக்கும் ஒவ்வொரு தேவை இருந்துகிட்டே
இருந்துட்டே தான் இருக்கு. நீங்க போய் பாருங்க YouTubeல ரசம் வைக்கிற வீடியோ அவ்ளோ வியூஸ் போது.
கண்டிப்பா.
சாதம் வடிக்கிற வீடியோஸ் அவ்ளோ. சாதம் வடிக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியாதாப்பா? தண்ணி ஊத்தி, அதுல அரிசி போட்டு வடிச்சா முடிஞ்சிச்சு.
ம்.
ஆனா வந்து அதுவுமே தெரியாம நெறைய பேர் இருக்காங்க.
அதுக்குமே வீடியோஸ் எல்லாமே அதான் YouTubeல பார்த்தா சமையல் குறிப்புல எது போட்டா கூட வருது மேம். அந்த மாரி நெறைய பார்த்துட்டும் இருக்காங்க. அதையும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க
ஆமா. ஏன்னா சின்ன சின்ன பொண்ணுங்க இதுவரைக்கும் சமைக்காதவங்க அதெல்லாம் பார்த்து கத்துக்கிறாங்க. சோ நம்மகிட்ட என்ன ஸ்கில்லா இருந்தாலும் சரி, பேசிக்கா நீங்க அத ஒரு வீடியோவா எடுத்து போட்டு, ஆனா கன்சிஸ்டன்சி. அதாவது நான் ஒரு வீடியோ போட்டா நான் பெரிய ஆளா ஆயிடுவேனா அப்படின்னா கிடையாது. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ப்ளாகர்ஸா இருக்கிறவங்க, பெரிய பெரிய கன்டென்ட் கிரியேட்டர்ஸா இருக்கிறவங்கலாம் வருஷக்கணக்கா கன்சிஸ்டன்ட்டா அந்த எஃபோர்ட்ட போட்டுட்டாங்க.
போட்டுட்டே
அது மூலியமா தான் ஒண்ணு நம்ம செலவு பண்ணணுமா?
ம்.
காசு போட்டு பிசினஸ் பண்ணணுமா? காசு இல்லையா? எஃபோர்ட் நெறைய போடணும். இது 2மே இல்லாம நம்மளால பிசினஸ் பண்ணவோ, இல்ல எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியாது.
Okay ma'am. Okay ma'am. இப்போ நீங்க சொல்றது மூலியமா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து அத பிசினஸா மாத்தலாம். ஒரு 5000 வரலுமே இருக்கும் அப்படின்னு நெறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இது வந்து பீப்பிள்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank you ma'am.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.